பிப்ரவரி 14ஆம் தேதி உலகம் முழுவதும் காதலர் தினம் கொண்டாடப்பட உள்ளது. இதற்காக திருச்சி மாநகரில் கிஃப்ட் ஷாப்புகளில் குவித்து வைக்கப்பட்டுள்ள கிரீட்டிங் கார்டுகள் மற்றும் காதலர் தின பரிசு பொருட்களை வாங்க இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். களை கட்டியுள்ள காதலர் தின விற்பனை குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
காதல் வயப்படாத மனிதர்கள் இவ்வுலகில் இருக்க வாய்ப்பில்லை. கண்களால் காதல் செய்து கடிதம் கொடுத்து காலம் மாறி யார் என்று தெரியாமலேயே தொலைதூர காதலுக்கு வழிவகுத்துள்ளது டிஜிட்டல் காலம். ரோமபுரியில் கிபி 270ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதி வேலண்டைன்ஸ் என்பவர் தனது காதலி அஸ்டோரியாசுக்கு வாழ்த்து அட்டை மூலம் காதலை வெளிப்படுத்தினார். இதனால் அவர் தலை துண்டிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட நாளையே வேலண்டைன்ஸ் தினமாக, அதாவது காதலர் தினமா உலகம் முழுவதும் பிப்ரவரி 14ஆம் தேதி கொண்டாடுகிறோம். பெரும்பாலான நாடுகளில் காதலர் தினம் கொண்டாடப்பட்டாலும் இந்த நாளை தங்களது கலாச்சாரங்களுக்கு தகுந்தவாறு மாற்றி அமைத்து கொண்டாடி வருகின்றனர் காதலர்கள். உலகின் சில பகுதிகளில் காதலர்கள் தம்பதியினரை காட்டிலும் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களிடையே அன்பை வெளிப்படுத்தும் ஒரு நாளாக காதலர் தினத்தை கொண்டாடுகின்றனர். அந்த வகையில் நாளை காதலர் தினம் கொண்டாடப்பட உள்ளதால் தங்களது காதலின் அடையாளத்தையும் ஆழத்தையும் வெளிப்படுத்தும் வகையில் கிரீட்டிங் கார்டுகள் மற்றும் பலவித வண்ண விலையுயர்ந்த பரிசு பொருட்களையும் காதலிக்கும் காதலனுக்கும் வழங்கி மகிழ்வார்கள். அதன் ஒரு பகுதியாக திருச்சியில் உள்ள கிஃப்ட் ஷாப்புகளில் குவிக்கப்பட்டுள்ள கிரீட்டிங் கார்டுகள் மற்றும் காதலர் தின பரிசு பொருட்களை ஏராளமான இளைஞர்கள் மற்றும் பெண்கள் தங்களது நண்பர்களுக்கும் காதலர்களுக்கும் வழங்க ஆர்வமுடன் தேர்வு செய்து வருகின்றனர். அது மட்டுமின்றி பூக்கள், பூச்செடிகளையும் பரிசளிக்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். காதலர் தினத்தில் இனிப்பாக அன்பை பரிமாறும் வகையில் இனிப்புகளால் செய்யப்பட்ட பூங்கொத்துகள், இதய வடிவிலான இனிப்புகள் உள்ளிட்ட பல வகையான கிஃப்ட் பொருட்கள் கிஃப்ட் சென்டரில் அலங்காரப்படுத்தப்பட்டுள்ளது. அதே நேரம் 90s கிட்ஸை விட 2K கிட்ஸே அதிக அளவு காதலர் தினத்தை கொண்டாட புதிய வகையான கிஃப்ட் பொருட்களை வாங்க ஆர்வம் காட்டுவதாகவும் அவர்களுக்கு ஏற்ற வகையிலான புதிய வகை கிஃப்ட் பொருட்கள் சந்தையில் விற்பனைக்கு வந்துள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர் கிஃப்ட் ஷாப் விற்பனையாளர்கள்.
இப்போ சோலோவாக பாயும் கேர்ளும் வராங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் இப்போ காம்போவாக பேக் மாதிரி நிறையா கிஃப்டெல்லாம் அதிலே நாங்கள் வச்சு தருவோம். தாஜ்மஹால், ஆர்டிங் லைட்டு, கேண்டிலு இந்த மாதிரி நிறையா வச்சு நாங்களே காம்போவாக தருவோம். இல்லை அவங்களே சூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாங்கன்னா லவ் மீட்டர், மெசேஜ் பாட்டில், குட்டி குட்டி மினியேச்சர் நிறையா இப்போல்லாம் அதான் ட்ரெண்டாக இருக்குது. இன்ஸ்டாவில் நிறையா சாஃப்ட் டாய்ஸ்லாம் ட்ரெண்டாக இருக்குது. அந்த மாதிரிலாம் நாங்கள் சொல்லுவோம், அவங்க அந்த மாதிரி எடுப்பாங்க.
தானும் கணவரும் பெற்றோரின் ஏற்பாட்டில் திருமணம் செய்து கொண்டாலும் தங்களுக்குள் காதல் கோட்டையை கட்டி வாழ்ந்து வருவதாகவும் இதனாலேயே காதலர் தினத்தை கொண்டாடி வருவதாகவும் தெரிவிக்கிறார் இஹாரா.
நான் வந்துட்டு 2K kids, என் ஹஸ்பண்ட் வந்து 90s. எல்லாரும் சொல்லுவாங்க 90 கிட்ஸ்லாம் வந்து கல்யாணம் ஆகலை அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. அப்படிலாம் கிடையாது. கண்டிப்பா 90 கிட்ஸ் கல்யாணம் பண்ணலாம். ஏன்னா அவங்க காட்டுற லவ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கண்டிப்பா இல்லை. எங்களுக்குள்ள ஏஜ் கேப் இருக்கு. பட் என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு நாள் கூட அப்படி காமிச்சதே கிடையாது. இப்போ வரையுமே அவ்வளோ ஹாப்பியா பாத்துக்கிறாங்க.
காதலர் தினம் என்றாலே அன்பை வெளிப்படுத்தும் ஒரு கொண்டாட்டம்தான். ஆகையால் நாளைய தினம் ரோஜாக்கள், சாக்லேட்டுகள், பரிசு பொருட்கள் என தங்களுக்கு ஏற்ற வகையில் காதலை பரிமாறிக்கொண்டு காதலர் தினத்தை கொண்டாட தயாராகி வருகின்றனர் காதலர்கள். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுஜய் பிரகாசுடன் திருச்சியிலிருந்து செய்தியாளர் இளவரசன்.